Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம், ஷோல்டர் வந்து எதுக்கு இறங்குதுங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே போகலாமாங்க. அதாவது நான் இப்போ லைனிங் ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ நான் சூப்பரான டிப்ஸ் சொல்லி கொடுக்க போகிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. அதாவது நம்ம நேரத்தை நிமிஷத்தை வந்து கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம அந்த நேரத்தை வந்து செலவழிக்காமல் இருக்கிறதுனால தான் நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நேரம் சரியில்லைங்க. உண்மையும் அதானங்க, நம்மளோட நேரத்தை வந்து நம்ம கரெக்டாக செலவழிக்காம தான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடுறோம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம நேரம் சரியில்லைன்னு நம்மளே நம்ம தேத்திக்கிடுதோம். உண்மைதான், நேரத்தை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் நம்ம உழைக்கிறதுக்கு அடுத்தடுத்து போகணும்ல, உழைச்சாதான் அடுத்தடுத்து போக முடியும். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போய் ஷோல்டர் இறங்காமல் எப்படி தைக்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இது வந்து ப்ளவுஸ் பிட்டு, இது லைனிங் பிட்டு. நான் வந்து ப்ளவுஸ் பிட்டில் வந்து கழுத்து வந்து வெட்டலை, லைனிங் பிட்டில் மட்டும் தான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. கரெக்டாக நான் வந்து 2.25 இன்ச்சுக்கு தான் கழுத்து இடைவெளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுருக்கிறேன்னா கரெக்டாக லைனிங் துணியை இப்படி கரெக்டாக வச்சுக்கிட்டு அளந்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு அளக்கும்போது கழுத்து இடைவெளி கரெக்டாக 4.5 இருந்தாலே போதும் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஷோல்டர் வந்து இறங்காது. 4.5க்கு வச்சு அப்படியே மார்க் பண்ணி தைச்சாலும் நம்மளுக்கு ஒரு சைடாக கழுத்து இழுத்துக்கிட்டு போயிடும். ஒரு குண்டூசி குத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி போகவே செய்யாது. பாருங்கள், இப்போ இதை நம்ம அப்படியே தைச்சி எடுத்துடலாமா? அங்கவங்க அசையாதா? இப்போ நம்ம இதை தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஷோல்டர் வந்து விரியாது. இப்போ நான் இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பாருங்கள், இதை வந்து கட் பண்ணி தூர எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு குட்டி குட்டி கட் கொடுத்துக்கிடுவோம். தையலில் கட் பண்ணிடாமல் பார்த்து பொறுமையாக கட் பண்ணுங்கள். இதை அப்படியே திருப்பிடுவோம். திருப்பிட்டு இந்த லைனிங் துணி தெரியாத அளவுக்கு சுற்றி அடித்து விட்டுருவோம். பாருங்கள், இதை அப்படியே வச்சு நம்ம அடித்து திருப்பிட்டோம்னாக்கி போதும். இந்த கழுத்து இடைவெளி வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் சரியாமல் கரெக்டாக வந்துடும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கழுத்து இடைவெளியை வந்து நீங்கள் இப்படி இந்த லெவலில் நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஷோல்ட்ரு இறங்காது. இந்த கழுத்து வந்து ரொம்பையும் விரியாது. கரெக்டாக நம்மளுக்கு ஷேப்பாக அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் தைச்சி போட்டோடனே கழுத்தை பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குங்க.
பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து நம்ம எப்படி தைக்கும்போது ஷோல்டர் தைக்கும்போது இவ்வளோ தான் விரிவு கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம விரிவு கொடுக்காத நம்ம ப்ளவுஸ் வந்து போடும்போது ஜம்முன்னு அழகாக இருக்கும். சரி, எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தானே இருந்தது. கண்டிப்பாக இது வந்து டெய்லர்களுக்கு, தையல் பழகுறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஈஸியாக தாங்க இருக்கும். சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? நம்ம வாழ்க்கையோட யதார்த்தம் எது தெரியுமாங்க? அடுத்தவங்கள ஈஸியாக குறை கண்டுபிடிக்கிறது. அடுத்தவங்களன்னா ஈஸியாக நம்ம குறை கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் நம்ம குறைய நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சி யார் சொன்னாலும் அதை நம்மளால் ஏற்றுக்கிட முடியாது. அடுத்தவங்க குறைய ஈஸியாக சொல்லிடுவோம், நம்ம குறைய ஈஸியாக எடுத்துக்கிடவே முடியாது. உண்மைதான், இதான் வாழ்க்கையோட யதார்த்தமும் கூட. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.